Hi Mr and Mrs family, good evening எல்லாருக்கும். நீங்கள் எல்லாரும் ரொம்ப நாள் ஆசைப்பட்டு கேட்ட நம்ம குட்டி ஃபேமிலியோட kodaikanal lifestyle இன்னைக்கு Sunday outing vlog தான் இது. ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸோட நம்ம கூட ட்ராவல் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக இந்த ட்ரிப்பில் நாங்கள் உங்களுக்கு கொடுக்க போகிற சர்ப்ரைஸை பார்த்து நீங்களே எல்லா கவலையும் மறந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக ஜாலியாக இருக்க போறீங்க. ஸோ நம்ம மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் ஃபேமிலியோட இந்த ஃபர்ஸ்ட் அவுட்டிங்கு எவ்வளோ பேர் வரீங்கன்னு சொல்லுங்க பார்ப்போம். ச்சே, நாங்கள் இதை எதிர்பார்க்கவே இல்லையே. ஆனால் பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் மடியில உட்காந்து ஜாலியா ஆடி பாடி ஃபன் பண்ணிட்டே நம்ம போறோம். ஓகேவா? என்னங்க செம்மையா குளிர்துல. இப்படி ஒரு கிளைமேட்டை எல்லா டைம்லயும் கண்டிப்பா நம்மளால என்ஜாய் பண்ண முடியாது. ஸோ நல்லா என்ஜாய் பண்ணிட்டே எல்லாரும் வாங்க. அதுவும் அங்க பாருங்க, அந்த ஒரு ஃபவுண்டன் தெரியுதுல்ல, அதுதான் நம்ம கொடைக்கானலோட லேக். ரொம்ப அழகா இருக்கும் பாக்குறதுக்கு. வேணும்னா அப்படியே கார்ல இருந்துட்டே எல்லாரும் போட்டோ எடுத்துக்கோங்க. நம்ம எல்லாருமே ரொம்ப கொடுத்து வச்சவங்க தெரியுமா? இங்க பாருங்க மழை எப்படி பெய்யுதுன்னு. விண்டோவை திறந்து விட்டு இந்த சாரலை சில்லுன்னு காத்தோட நல்லா என்ஜாய் பண்ணிட்டே போவோம் எல்லாரும். ஸோ எல்லாரும் ஓகே தானே? இப்போ இந்த ஆம்பியன்ஸுக்கு ஏத்த மாதிரி ஒரு நல்ல பாட்டா பாடுங்க பாப்போம். எதுக்கு உங்களை பாட சொல்றேன்னா, ஹில் ஸ்டேஷன்ல டிராவல் பண்ணும்போது கார்ல பாட்டு போடக்கூடாது, அதனாலதான் உங்க எல்லாரையுமே பாட சொல்றேன். ஸோ நம்ம எல்லாரும் பாட்டு பாடிட்டே வைப் பண்ணிட்டே போக போறோம். ரெடியா? 3 2 1 ஸ்டார்ட்.
அடியாத்தி இது என்ன ஃபீலு, உன்னால நான் ஃபெயிலு, புடிக்காம ஓட்டுன ரீலு, இனிமே நான் உன் ஆளு. அடியாத்தி இது என்ன ஃபீலு, உன்னால நான் ஃபெயிலு, புடிக்காம ஓட்டுன ரீலு, இனிமே நான் உன் ஆளு. அவ என்ன என்ன தேடி வந்த அஞ்சல, அவ அழக சொல்ல வார்த்தை கூட பத்தல. அட இப்போ இப்போ எனக்கு வேணும் அஞ்சல, அவ இல்ல இல்ல நெருப்பு தானே நெஞ்சில. ஓ ஒண்ணுக்குள்ள ஒன்னா என் நெஞ்சுக்குள்ள நின்னா, ஓ கொஞ்சம் கொஞ்சமாக உயிர் பிச்சி பிச்சி தின்னா, அவ வார்த்தை வார்த்தை சொன்னா அது மின்னும் மின்னும் பொண்ணா. ஓ என்ன சொல்லி என்ன அவ மக்கி போனா மண்ணா. கண்ணையும் கட்டி கைய காத்துல நீட்டி இன்னும் தேடுற அவள, தனியா எங்கே போனாலும் தனியா எங்கே போனாலும்.
டோரா பாப்பாவும் அவ ஃப்ரெண்டும் சூப்பராக பாடினாங்கல்ல, அதே மாதிரி நீங்களும் ரொம்ப அழகாக பாடினீங்க. இங்கே ஒரு நிமிஷம் பாருங்க, டிராஃபிக்ல வரிசை கட்டிட்டு தான் நிற்கிறாங்க. சாட்டர்டே சண்டேனாலே எப்பவுமே இப்படி தாங்க இருக்கும். அதுக்கு ரீசன் என்னன்னா, எல்லா ஸ்டேட்ல இருந்தும் டூரிஸ்ட் வந்து அவ்வளோ பேர் இங்கே தான் வருவாங்க. ஏன்னா kodaikanal எல்லாருக்குமே அவ்வளோ ஒரு கிரேஸ் இருக்காதா பின்ன. எங்களுக்கே எத்தனை தடவை பார்த்தாலும் சுத்தினாலும் சலிக்கவே மாட்டேங்குது. அதுலயே முக்கியமா நம்ம இப்ப போக போற இடத்த தமிழ் சினிமால ஒரு லவ் மூவில காட்டி ஆல்ரெடி ரொம்ப ஃபேமஸ் ஆக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாம ரீசெண்டாக ஒரு கேரளா சினிமாவில் கூட ஒரு ட்ரூ ஃப்ரெண்ட்ஷிப் ஸ்டோரியை மூவியில் காட்டி டூரிஸ்ட் மத்தியில் இந்த இடம் ரொம்ப கிரேஸ் ஆக்கி விட்டுட்டாங்க. இது வரைக்கும் யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்னு தமிழ்நாடு, கேரளா ஃபுல்லாக இந்த இடம் ட்ரெண்டிங்கில் தான் இருக்கு. முதல்ல எல்லாம் டூரிஸ்டாக வரும்போது அந்த அளவுக்கு இந்த இடத்து மேலே ஒரு இம்ப்ரெஸ் ஆகவே இல்லை. பட் இப்போ ரொம்ப ரொம்ப அந்த பிளேஸ் மேலே ஒரு கிரேஸ் ஆயிடுச்சு எங்களுக்கு. இப்போவே நீங்கள் எல்லாரும் ஓரளவுக்கு கெஸ் பண்ணியிருப்பீங்க நம்ம எல்லாரும் எங்கே போய்கிட்டு இருக்கோன்ட்டு. மெயினாக கொடைக்கானலையே இருக்கிறவங்க நம்ம போகிற ரூட்டை வச்சு நம்ம எங்கே போய்கிட்டு இருக்கோன்றத கெஸ் பண்ணியிருப்பீங்க. அதுக்கப்புறமா அங்கே வச்சு எடுத்த கேரளா அண்ட் தமிழ் மூவியோட பேர் என்னன்னு கரெக்டாக கமெண்ட்ல சொல்லுங்க பார்ப்போம். சார் சூப்பர்ப்பா, கரெக்டாக சொல்லிட்டீங்களே, எல்லாரும் சூப்பராக கண்டுபிடிச்சிட்டீங்க, வெரி குட். ஆனால் என்ன, டிராஃபிக் தான் ரொம்ப ஓவரா இருக்கு. நம்ம கார்ல போனால் ரொம்ப லேட் ஆயிடும். அதுக்கப்புறமா லொக்கேஷன் பக்கத்துல வேற வந்துட்டு, ஸோ இந்த இடத்துல காரை நிப்பாட்டிட்டு நம்ம எல்லாரும் சேர்ந்து நடந்து போகலாம், ரொம்ப சூப்பரா இருக்கும். ஸோ எல்லாரும் பத்திரமா வாங்க. இந்த கூலிங் கிளைமேட்ல இப்படி ஒரு அட்மாஸ்பியர்ல நடந்து போற எக்ஸ்பீரியன்ஸ் நமக்கு கிடைச்சிருக்குல்ல. ஸோ எல்லாரும் நல்லா என்ஜாய் பண்றீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ கொஞ்சம் சீக்கிரமா நடந்து வாங்கப்பா, டைம் இப்பவே 5 மணி ஆயிட்டு, பூட்டிடக்கூடாது. ஹை, நம்ம லக்குக்கு பாருங்களேன், நம்ம டார்கெட் லொகேஷன் குணா கேவுக்கு ஃபைனலா ரீச் ஆயிட்டோம். ஸோ சந்தோஷத்துல ஓன்னு கத்தி பாட்டு பாடணும் போல இருக்குல்ல. முதல்ல டிக்கெட்டை எடுத்துட்டு உள்ள போவோம், வாங்க சீக்கிரம் போலாம். சார் தோ பின்னால வராங்கல்ல, இவங்க எல்லாருமே எங்க குடும்பம் தான். அவங்க எல்லாருக்குமே வந்து நாங்க டிக்கெட் எடுத்துட்டோம். அவங்க எல்லாரையும் உள்ள விட்டுருங்க சார். சரிப்பா, எல்லாரும் பத்திரமா எங்க கூட பின்னாலேயே வாங்க. ஒவ்வொரு இடத்துலயும் நின்று வளைச்சு வளைச்சு போட்டோ, செல்ஃபி, வீடியோன்னு எடுக்காம விட்டுறக்கூடாது. இவ்வளோ செலவு பண்ணி வந்திருக்கோம், சுத்தி பார்த்தா மட்டும் பத்தாது, எல்லாரும் எங்க கூட சேர்ந்து பாட்டு பாடி ஃபன் பண்ணிக்கோங்க. இப்படி ஒரு சான்ஸ் மறுபடியும் நமக்கு கிடைக்காதுப்பா, ஓகேவா? ஸோ வைப் பண்ண ஆரம்பிப்போமா? ஸோ நம்ம நின்று பார்க்குற ஒவ்வொரு இடத்துலையும் பார்க்கும்போது உங்க மனசுல என்ன படம் ஞாபகம் வருது? அப்படி இல்லைன்னா நீங்க இதுக்கு முன்னால உங்க ஃபேமிலி கூடயோ இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸ் கூடயோ வந்து என்ஜாய் பண்ணிருப்பீங்கல்ல. ஸோ அந்த மெமரிஸை பேசிக்கிட்டே வாங்க, நாங்களும் கேட்டுட்டு அப்படியே ஜாலியா நடந்து போவோம். தோ இந்த இடத்த பார்த்தா என்ன ஞாபகம் வருதுன்னு சொல்லுங்க பார்ப்போம். இவ்வளோ தூரம் வந்து இந்த பாட்டு பாடலைன்னா எப்படி? எல்லாரும் சேர்ந்து சவுண்டா பாடுங்க. நம்ம பாடுற பாட்டு இந்த படத்துல ஒர்க் பண்ண எல்லாருக்கும் கேட்டு அந்த வைப்ல அவங்களோட மெமரிஸையே நம்ம ரீகால் பண்ண வைக்கணும், சரியா?
அதையும் தாண்டி புனிதமானது.
சூப்பர் சூப்பர் சூப்பர், செம்மையா பாடுனீங்க. ஸோ நீங்களே வைபாட்டிங்கன்னு நினைக்கிறேன். ஸோ டீனேஜர்ஸ் எல்லாரும் இங்கே வந்து இது மேலே ஏறி நின்று நாங்கள் சொல்றத இந்த டைலாக்கை சத்தமாக சொல்லணும். ஸோ நம்ம இங்கே விடுற சவுண்டு கேரளாவில் இருக்கிற மஞ்சுமல் டீமுக்கு முக்கியமாக கேட்கணும், ஓகேவா?
Super super dialogue வந்து சூப்பராக சொல்லிட்டீங்க. ஸோ இந்த ஒரு guna cave trip மூலயமா தமிழ்நாடு கேரளான்னு ரெண்டு ஸ்டேட் பீப்புளாகவும் மாறி அந்த வைபை நமக்குள்ள கொண்டு வந்து நம்மளை நம்மளே என்டர்டெயின்மெண்ட் பண்ணிக்கிட்டோம்ல. ஸோ இது மட்டும் இல்லை, உங்க எல்லாருக்கும் ஒரு சர்ப்ரைஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தோம்ல, அது இதுதான்.
உண்டான காயமெங்கும் தன்னால் ஆறிப்போன மாயம் என்ன பொன்மானே பொன்மானே. என்ன காயமான போதும் இம்மேனி தாங்கிக் கொள்ளும் உந்தன் மேனி தாங்காதே செந்தேனே. எந்த காதல் என்னவென்று சொல்லாமல் எங்க எங்க அழகே வந்தது. எந்தன் சோகம் உன்னை தாக்கும் என்றெண்ணும் போது வந்த அழகே நின்றது. மனித உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது.
இப்படி யாருமே இல்லாம நீங்க மட்டும் தனியா இந்த குணா கேவை இவ்வளோ பீஸ்ஃபுல்லா ரசிக்க முடியுமா? இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாருக்கும் கிடைக்குமான்னு தெரியல. பட் நம்ம மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் ஃபேமிலி கூட ட்ரிப் வந்தா எல்லாருமே ரொம்ப லக்கி தாங்க. இப்ப சொல்றேன், உங்க மனசுல இருந்த ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன் எல்லாமே காணாம போயிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம கொடைக்கானல் டூர் பிளான் பண்ணிருக்கிறதே ஒரு ரிலாக்ஸேஷனுக்காக தான். இங்கேயே வந்து சும்மா சுத்தி பார்த்துட்டு போட்டோ வீடியோ எடுத்துட்டு போறது மட்டும் இல்லாம நம்ம மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் ஈவெண்ட்ஸ் கூட சேர்ந்து ஆட்டம் பாட்டம்னு ஜாலியா செலிப்ரேட் பண்ணி கூடவே இன்னும் நம்ம ட்ரிப்பை இன்ட்ரெஸ்டிங்கா கன்வெர்ட் பண்றதுக்கு சர்ப்ரைஸ் செல்ஃபிஸோட சேர்ந்து உங்களுக்கு பிடிச்சவங்களை இங்க வச்சு சர்ப்ரைஸ் பண்ணி இந்த வெறும் ட்ரிப்பை மட்டும் இல்லாம லைஃப் லாங் மெமரபிள் மூமெண்ட்டாக மாற்றிக்கோங்க. எங்களை ஒரு லைஃப் ஸ்டைல் பீப்புளாக மட்டும் பார்த்த உங்களுக்கே இது ஒரு பெரிய சர்ப்ரைஸாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எங்களோட லைஃப் ஸ்டைல் தாங்க அமைதியாக இருக்கும், ஆனால் நம்மளோட ப்ரொஃபஷ்னல் எல்லாம் அடிப்பொலியாக தான் இருக்கும். அதுவும் இல்லாமல் எங்களோட Mr and Mrs Events and Surprise செல்ஃபீஸோட profile YouTube, Facebook, இன்ஸ்டாகிராம்னு எல்லா சோஷியல் மீடியாலையும் இருக்குது. கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்க. நாங்கள் யார் என்னன்னு இப்போ உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஸோ நெக்ஸ்ட் ட்ரிப் நம்ம எல்லாரும் எப்போ போகணும், எங்கே போகணும்னு கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லிருங்க. ஸோ இந்த ட்ரிப்ல உங்களோட பர்சனல் ஃபீட்பேக்கை கண்டிப்பாக கமெண்ட்ல ஷேர் பண்ணிட்டு எல்லாரும் சேர்ந்து குணா கேவுக்கு ஒரு பாய் சொல்லிட்டு வாங்க, இருட்டுறதுக்குள்ள நம்ம வீட்டுக்கு போகலாம். ஸோ இதே மாதிரி ஒரு சூப்பரான vlogல திரும்ப உங்களை மீட் பண்றேன். பாய்.